நிறைய உழைக்கிற மக்கள் இருக்கிற இதே கோயம்புத்தூரில் வெறும் அறுபது ரூபாய்க்கு biryani தர்றங்கிறது பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இந்த கடையை பற்றி சொல்லணும்னா, இந்த கடைக்குன்னு ஒரு போர்டு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இந்த கடைக்கு எப்போவுமே கூட்டம் அதிகமாக வரும். ஒரு சும்மா ரெண்டு மணி நேரத்தில் இந்த எல்லா பிரியாணியுமே தீர்ந்துடுது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அண்ணனோட நேர்மை. இவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
சீரக சம்பா தான். சீரக சம்பால எப்படி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். இது வந்து சீரக சம்பால ரெண்டாவது ரெண்டாவது quality rice. First quality rice one twenty three rupees. இது அதோட குவாலிட்டி இது வந்து ஒன் இது செவன்டி எயிட் ருபீஸ் ரைஸ். அதனால இந்த ரேட்டுக்கு அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அறுபது ரூபாய்க்கு கொடுக்கறதுல இன்னொரு ரீசன் என்னன்னா, பெரிய வெங்காயமா வாங்கினா ஒரு ரேட்டு, அதுலயே சின்ன சைஸ் வாங்கினா ஒரு ரேட்டு. இப்போ நாங்க வந்து உழைப்பை ஜாஸ்தி படுத்திட்டு ப்ரைஸை கம்மி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒரு biryani வித்தா பத்து ரூபா கிடைச்சா போதும். ஆனா ஒரு சில பத்து ரூபா கிடைக்காது. சிக்கன் ரேட் த்ரீ ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னா அப்போ கிடைக்காது. அப்போ வந்து நம்ம பெருசா அதை யோசிக்க கூடாது. அதுக்கப்புறம் மற்ற நாள்ல சிக்கன் வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சு தான் இருக்கும். அதுக்குன்னு சில கடையை வச்சிருக்கோம், உயிரோட வாங்கிக்குவோம், லைவ்ல வாங்கி போட்டுக்கிறோம்.
ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம்.
Hi hello my dear brothers and sisters, நான் தான் உங்கள் ms surya. நம்ம நிறைய கடையில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இந்த கடை ரொம்ப முக்கியமான ஒரு கடையாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் தான் பண்ணுற விஷயத்த ரொம்ப நேர்மையாக பண்ணுறதுனால இந்த கடை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் போது. சரி வாங்க இந்த வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கடை நல்லா இருக்கும், சாப்பாடு சூப்பரா இருக்கும். ஆனா எப்பவுமே சரி, ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாருன்னா எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் முடிச்சிருவாரு.
ஆ ஆ
சண்டே மட்டும் லஞ்ச் கிடைக்கும். ஓகேவா?
தனியா இருக்காரு. தனியா இருந்து எவ்வளவு இது பண்றாரு?
ஆமா, ஒரே ஆள் தான், ஆனா எல்லாமே கொண்டு வருது.
ஆ டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும். என்னங்க வயிறு இருந்தா போயிருங்க, மனசு ஃபுட்டுங்கிறது தெரியுமா?
ஆ இல்ல, ம்
வயிறு இருந்தா மட்டும் போகாது, மனசு நிறையணும்.
ஆ ஆ ஆ
மனசு நிறைய அளவுக்கு சுத்தமா இருக்கும்.
ஆ
என் பேர் Kannan ங்க. நான் வந்து இங்க கடை ஆரம்பிச்சு ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இதே ஷாப்ல தான் இருக்கோம். ஆனா அப்போ வந்து வெரைட்டி ரைஸ், biryani, தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமனு இதெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு மூணு பக்கம் போட்டுட்டு இருந்தோம். ஒய்ஃப் எல்லாம் பார்த்து இந்த கடை ஒய்ஃப் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் என் கால் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா நான் நைட் நான் நைட் ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சோம். இது ஆரம்பிச்சு ஒரு ஒன் ஒன் இயர் ஆச்சுங்க. நல்லா போயிட்டு இருக்கு. சிக்கன் biryani அறுபது ரூபா போடுறோம், முட்டை biryani ஐம்பது ரூபா போடுறோம், எம்டி நாற்பது ரூபா போடுறோம். சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கொடுக்குறோம். வறுவல் வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ப்ளஸ் ஒரு எக்கோட கொடுக்குறோம். சில்லி சிக்கனு ஹண்ட்ரட் கிராம் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என் பேர் லட்சுமணா. biryani இங்கே எப்பவுமே வந்து வாங்குவோம். biryani எந்த மோசமும் இல்லை, நல்லா இருக்கு. குறையில்லாம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. biryani எந்த பிரச்சனையும் இல்லை, குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு.
குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க.
குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க.
நீங்க எவ்வளவு நாளா வந்து
நான் இப்போ ஒரு மூணு அஞ்சு மாதம், மூணு மாதத்துக்கு மேலே, நாலஞ்சு மாதம், ஒரு வருஷமா இங்கே இது
நீங்க வீடு எங்க இருக்கு?
இங்கே கண்ணமலை பிரிவு கண்ணமலை இங்கே தான் வாங்க.
ஆ
சில்லி சிக்கன் கடை அப்படின்னா வெங்கடாபுரத்தில் வச்சிருந்தோம், ஏடிஎம்கே மன்ற பக்கத்தால.
ஆ
கறி கடை, சில்லி சிக்கனு, சூப்பு, biryani ஃபீல்டு கொக்கரக்கோ ஆர்எஸ் புரத்துல முதல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வந்துட்டு இந்த ஃபீல்டுல அப்பிருந்தே ஜாயின்ல இருந்தே தான் இருக்கும்.
ஆ
கொக்கரக்கோ ஆர்எஸ்புரம் எப்போ ஜாயின் பண்ணா அங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் வெளியே வந்தோம்.
ஆ
வெளியே வந்தாலும் ஆபீஸ்க்கே ஒர்க் பண்ணாலும் படிச்சிருக்கேன். ஆபீஸ்லேயே ஒர்க் பண்ணாலும் சாயந்தரம் அம்மா பாத்துக்குவாங்க.
ஆ ஆ
சில்லி சிக்கன் சூப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவேன்.
ஆ
அப்புறம் அம்மா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் அம்மா தம்பி கூட இருக்காங்க. அப்புறம் ஒய்ஃப் ஃபுல்லாவே சப்போர்ட் பண்றதுனால அப்படியே அப்புறம் அத்தை இருக்காங்க.
ஆ
எல்லாருமே ஃபேமிலியா தான் செய்யறோம். நான் ஒருத்த மட்டும் தனி சோலோ பர்ஃபார்மன்ஸ் சொல்லக்கூடாது. வீட்டுல எல்லாரும் வருங்க. அவங்க அம்மா, அத்தை, ஒய்ஃபு, என் பொண்ணு கூட இப்ப முட்டையெல்லாம் உரிப்பா எல்லாம் பண்ணுவா.
ஆ
அது இது ஒரு ஜாயின் ஒர்க்கு தான், தனிப்பட்ட முறையில் தான்.
எப்போ ஸ்டார்ட் பண்ண?
ரெண்டாயிரத்தி லெவன் டூ தௌசண்ட் லெவன்
இல்ல, டைமிங் எத்தனை மணிக்குள்ள அந்த ஃபுல்லா காலியாகும்?
அப்போ வந்து டைமிங் வேற. அப்போ சண்டே சண்டே ஒரு நாள் மட்டும் biryani போடுவோம்.
ஆ
இப்போ வந்து எல்லா நாளும் சிக்கன் biryani போடுவோம்.
இந்த ஒரு அண்டா விற்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கரெக்டா டூ ஹவர்ஸ்ல எல்லாமே காலி ஆயிருமா?
அது எங்களுக்கு டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் சார். ஆனாக்கா சிக்கன் முடிஞ்சிருச்சு. முட்டை biryani எம்டி, வறுவல் biryani இருக்கு. வறுவல் biryani எயிட்டி ருபீஸ் தான். ஒரு எம்டி ஒரு வறுவலோட வறுவல். நாங்க YouTube சேனலுக்காக எல்லாம் ஜாஸ்தி வைக்க மாட்டோங்க. அதுக்காக எப்போ ஒரே அளவு தான், சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து செவன் ஹண்ட்ரட் கிராம் என்ன அளவோ அதை கொடுத்துருவோம்.
குமார்ண்ணா, நம்ம பேர் குமார். நம்ம ஸ்டேட் பார்த்தீங்கன்னா பீகார். இப்போ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி எட்டரைக்கு டெய்லி வந்து சாப்பிட்டு போயிடுவேன். மற்ற கடையிலேருந்து இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அது இங்கே ரெகுலராக சாப்பிட்டு போவேன் நைட் மட்டும்.
அறுபது ரூபாய்க்கு ஒர்த்தா இருக்கா?
இல்லை, அது என்ன எம்டி எம்டி நாற்பது ரூபாய் இருக்கு.
அது தெளிவா தெரியும். அதான் ஒரு அண்ணா ஒண்ணுங்களா
ஒரு biryani பார்த்தீங்கன்னா லெக் பீஸு, ஒரு முட்டை, ஒரு biryani கொடுப்பாங்க சிக்ஸ்டி ருபீஸ்.
அதான் ஒண்ணு அண்ணா அண்ணா உங்களுக்கு
அப்புறம் கிரேவி கூட வாங்குனீங்கன்னா எண்பது ரூபா கொடுப்பாங்க.
குஸ்கா குஸ்கா வறுவல் biryani
அப்புறம் எம்டி நாற்பது ரூபா. நான் நான் எம்டி தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
food சேஃப்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸ்ரீவாரி கேண்டீனுங்கிற பேர்ல ஏற்கனவே நாங்க இத்தனை இந்த ஃபீல்டு இல்ல, பதினாறு பதினேழு வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டுக்கு வந்து. இங்க போட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. Petrol bunk opposite Pallapalayam. வந்தா வாங்க, டிஸ்டர்ப் பண்ணாம ரோட்டு ஓரத்துல இருக்கிற மாதிரி வாங்க. நாங்களும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மக்களுக்கு யாருக்கும் தொல்லை பண்ணாம கடை நடத்திட்டு போகணும்னு நினைக்கிறோம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS surya.